அஸ்ஸலாமு அலைக்கும். I am Fowmiya from F F Fusion. Welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ் நாங்களும் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா விடிய காலை த்ரீ தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. நாங்கள் வந்து பொட்டியில் அந்த பேக் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். எங்கே போகிறோம் அப்படிங்கிறதுல நான் போகிற வழியிலேயே அப்படியே சொல்லிகிட்டு இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்கும் வந்தாச்சு. இப்போ டைம் வந்து ஃபைவ் ஃபைவ் ஓ கிளாக் கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு வந்து ஆறு மணிக்கு ஃப்ளைட்டு. எங்கே நாங்கள் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீரி அப்படிங்கிற இடத்துக்கு தான் போகிறோம். அந்த மீரி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புருனைலேருந்து கொஞ்சம் கிட்டே இருக்குது. என்னோடய தங்கச்சி வந்து புருனையில் இருக்கான்னு நான் ஆல்ரெடி நிறையா வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். ஃபாராமா வந்து ஸ்கூல் முடிஞ்சிட்டதுனால பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தானே வீட்டில் இருக்கிறாங்க. அதனால் என்னோடய தங்கச்சி வீட்டில் போயிட்டு கொஞ்ச நாள் ஸ்டே பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. நான் வந்து மீரியில் போயிட்டு ஃபாராவை வந்து ட்ராப் பண்ணிட்டு வரதுக்காக நானும் தசீம் குட்டியும் வந்து போகிறோம். ஃபாராவை வந்து என்னோடய தங்கச்சி வந்து மீரி வந்து அழைச்சிக்குவாங்க. மீரி டு புருனை வந்து காரில் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் வந்து போயிடலாம். லக்கேஜ்லாம் போட்டுட்டு போர்டிங் பாஸை எடுத்துகிட்டு வந்து உட்காந்தாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி கிட்ட ஆகுது. நமக்கு வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் ஃப்ளைட்டு. அதனால் பார்த்தீங்கன்னா ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்து உட்காந்துருக்குறோம். செம்ம பசியாக இருக்குது. இங்கே வந்து பெருசாக ஒன்றும் இல்லை, இப்போதைக்கு ப்ரெட் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. லைட்டாக டீ அப்புறம் வந்து இந்த எக் வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எக் வந்து பாயில்டு எக் வந்து வாங்கியாச்சு. சாரி ஹாஃப் பாயில்டு எக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெட் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். இன்னும் ரெடி ஆகலை அப்படிங்கிறதுனால இதில் பெல் அடித்ததுக்கப்புறமா வந்து வாங்கிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட் வந்து இதை சாப்பிட்டுட்டு நம்ம வந்து இப்போ கிளம்பலாம். ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் தான் வந்து வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ப்ரௌன் ப்ரெட்டில் வந்து பட்டர் வச்ச மாதிரி இருக்கும், அதுதான் வந்து வாங்கியிருந்தோம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் இப்போ சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு இங்கேருந்து கிளம்புறோம்.
Bye. I go play.
இன்றைக்கி வந்து நான், ஃபாரா, தசீம் மூணு பேரும் தான் வந்து போகிறோம். ஃபா தசீனுக்கு வந்து எக்ஸாம் இருக்குது அப்படிங்கிறதுனால அவங்க அத்தா தசீன் ரெண்டு பேருமே வந்து வரல. நான் வந்து இன்றைக்கி போயிட்டு மீரியில் வந்து ஃபாராமாவை ட்ராப் பண்ணிவிட்டு என் தங்கச்சி வந்து அங்கே வந்து அழைச்சிப்பாங்க. அதுக்கப்புறமா நான் நாளைக்கு ஃப்ளைட்டில் நாளைக்கு நைட் ஃப்ளைட்டில் வந்து ரிட்டர்ன் வர மாதிரி தான் நாங்கள் வந்து இப்போ போகிறோம்.
மீரி வந்து பார்த்திங்கன்னா மலேசியா உள்ளே தான் இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து டொமஸ்டிக் டெர்மினல் சைட் தான் வந்து வந்திருக்கோம். நான் இது வரைக்கும் இந்த ஏர்போர்ட்டில் வந்து டொமஸ்டிக் டெர்மினல் சைட் நான் வந்ததே கிடையாது. இப்போ தான் வந்து டெம் டொமஸ்டிக் டிபார்ச்சருக்கு வந்து வந்திருக்கிறேன் ஃபஸ்ட் டைமாக. ஸோ இந்த சைடில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். டொமஸ்டிக் டிபார்ச்சர்னு சொன்னாலும் கூட இந்த சைடும் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக தான் வந்து வச்சுருக்குறாங்க. இந்த சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஷாப்ஸ்லாம் இருக்குது. ஏதாவது வாங்குறதா இருந்தால் வாங்கிக்கலாம். இப்போ வந்து நமக்கு வந்து டொமஸ்டிக் டிபார்ச்சர் தான் அப்படிங்கிறதுனால இமிக்ரேஷன் எதுவுமே கிடையாது. நேராக வந்து கேட்க்கு வந்து போயிட வேண்டியது தான். இங்கே பாருங்களேன், சுற்றி நிறையா கடை வச்சுருக்காங்க. நிறையா சாக்லேட் ஷாப்லாம் இருக்குது. இப்போ தான் ஈத் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறதுனால ஈத் விஷஸ் கூட இன்னும் எடுக்கலை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஷவால் மாதம் ஃபுல்லாகவே வந்து ஈத் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அங்கங்கே ஓப்பன் ஹவுஸ் அந்த மாதிரிலாம் வந்து போயிட்டுருக்குது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கேட் கிட்ட வந்தாச்சு. தசீம் குட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கிறாரு. தசீம்காக தான் நான் வந்து ஒரு நைட் அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு வர மாதிரி வந்து டிக்கெட் வந்து போட்டிருக்கிறோம். ஏன்னா வந்து என்னோடய தங்கச்சி பிள்ளைங்க கூட வந்து ஒரு நைட் அங்கே வீடு எடுத்து ஸ்டே பண்ணிட்டு வர மாதிரி தான் பிளான். ஏற்கனவே ஹோம் ஸ்டேவும் அங்கே வந்து புக் பண்ணியிருக்கிறோம். எனக்கு வந்து ப்ரூனை போகிறதுக்கு விசா தேவை அப்படிங்கிறதுனால லாஸ்ட் மினிட்ல வந்து தான் கிளம்பணும். இந்த பிளான் எல்லாமே நாங்கள் லாஸ்ட் மினிட்ல போட்டதுனால ப்ரூனை விசா வந்து எனக்கு எடுக்கலை. சரி, மீறி வரைக்கும் போயிட்டு ஃபாரமாவை ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே என் தங்கச்சி என் தங்கச்சி பிள்ளைங்க கூட ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம் அப்படிங்கிறது தான் பிளான். ஃபாரமா அப்படியே ப்ரூனைக்கு வந்து போயிடுவாங்க.
Get that.
நம்ம வந்து அப்படியே ரிட்டர்ன் ஆக போகிறோம் கேஎலுக்கு.
Ma, only one.
சரி, ஓகே, அம்மாவோட தான் இருக்குது.
Only one.
நம்ம வந்து இப்போ ஃப்ளைட்டில் ஏறியாச்சு. நான் வந்து இது வரைக்கும் சபா சரவா வந்து போனதே இல்லை. சரவா அப்படிங்கிற இடத்துல தான் வந்து மீரி அப்படிங்கிற பிளேஸ் வந்து இருக்குது. சரவாக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ளைட்டில் தான் போகணும். மற்றபடி கார்லேயோ இல்லை ட்ரெயின்லேயோலாம் வந்து போக முடியாது. ஏன்னா வந்து கடல் தாண்டி வந்து ரெண்டரை மணி நேரம் கிட்ட நம்ம ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த மீரிங்கிற பிளேஸ்லேருந்து வந்து ப்ரூனை பார்டருக்கு ஃபார்ட்டி மினிட்ஸ்லேயே வந்து காரில் வந்து போயிடலாம். அதுக்கப்புறம் வந்து என்னோடய தங்கச்சி வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரத்துலேயே வந்து அவங்க வீட்டுக்கு போய் ரீச் ஆகிடலாம். ஸோ அதனால் நம்ம வந்து மீரி வரைக்கும் போயிட்டு ஃபரமாவை ட்ராப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கிளம்பியிருக்கிறோம்.
இப்போ ஃப்ளைட்டும் வந்து டேக் ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுது. இன்னும் வந்து இங்கே சன்ரைஸ் ஆகலை. இப்போ இன்னும் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சன்ரைஸ் ஆக போகுது. கீழே பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. சன்ரைஸ் ஆக போகிறது அப்படிங்கிறதுனால அந்த இடம் அப்படியே ஃபுல்லாகவே ஒரு மாதிரி ரெட் கலரில் இருக்குது. இது எல்லாமே நான் வீடியோ எடுக்கலை, ஏன்னா நான் ஃப்ளைட்டு ஏறி கொஞ்ச நேரத்துலேயே நல்லா தூங்கிட்டேன். ஃபாராமா தான் எல்லாத்தையும் வந்து வீடியோ எடுத்துருக்குறாங்க. ஃப்ளைட்டில் போகிறப்பவே வந்து சன்ரைஸ் வந்து நல்லா சூப்பராக தெரியும், அதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் போயிருந்தேன். ஆனால் செம்ம டயர்டு, நைட் ஃபுல்லாக வந்து தூங்கவே இல்லை அப்படிங்கிறதுனால காலையில் ஃப்ளைட் ஏறினதோடய நான் தூங்கிட்டேன். ஃபாராமா தான் சன்ரைஸ்லாம் வந்து சூப்பராக வீடியோ எடுத்திருந்தாங்க. நல்லா பார்க்கவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஏழரை மணிக்கிட்ட ஆகுது. ஃப்ளைட்டில் நம்மளை எழுப்பி சாப்பாடும் வந்து கொடுத்துட்டாங்க. நல்லா விடிஞ்சிருச்சு பாருங்கள், வெளியில் நல்லாவே வெளிச்சமாக இருக்குது. இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நாங்கள் வந்து இங்கே நாசிலமா, அதுக்கப்புறம் வந்து ப்ரெட் இதெல்லாம் தான் அவைலபிளாக இருந்துச்சு. இன்னொன்று வந்து எக் வந்து இருந்தது. நாங்கள் வந்து எக் தான் வந்து சூஸ் பண்ணியிருந்தோம். ஏன்னா தசீம் வந்து கொஞ்சம் அதை சாப்பிடுவான் அப்படின்னு நினச்சிட்டு அதை சூஸ் பண்ணியிருந்தோம். பார்த்திங்கன்னா பேக்கடு எக், அதுக்கப்புறம் வந்து பொட்டேட்டோ வந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் சாசேஜ் வந்து இருந்துச்சு. இது கூடவே பனானா ப்ரெட்டும் வந்து கொடுத்துருந்தாங்க. இதுதான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக வந்து கொடுத்துருந்தாங்க. தசீம் குட்டிக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு நாங்கள் தான் வந்து இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஃபுட் வந்து டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா நல்லா தான் இருந்தது. எங்களால் வந்து இது ஃபுல்லாக சாப்பிட்டு தான் முடிக்க முடியல. ஏன்னா ஆல்ரெடி வந்து இப்போ தான் ப்ரெட் வந்து சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படிங்கிறதுனால அந்த அளவுக்கு பசியும் இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீறிக்கிட்ட ரீச் ஆயாச்சு. கீழே பார்க்கவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் டைமாக இந்த ஊருக்கு வரேன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக தான் இருக்குது. எப்படி இந்த ஊர் இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆக போகுது. கடலை ஒட்டியே தான் அந்த ஏர்போர்ட் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே பார்த்தீங்கன்னா ரெயின்போவும் நல்லா சூப்பராக தெரிஞ்சிட்ருக்கு பாருங்கள். பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் வந்து இந்த ஊருக்கு வர்றது இதுதான் ஃபஸ்ட் டைம். சபா சரவா சைடு இது வரைக்கும் வந்ததே கிடையாது. ப்ரூனேக்கு வந்து போயிருக்கிறேன், ஆனால் வந்து இந்த ஊருக்கு வந்ததில்லை. என்னோடய தங்கச்சி வந்து நிறையா டைம் வந்து மீறி வந்துட்டு, அதாவது கேஎல்லேருந்து மீறிக்கு ஃப்ளைட்டில் வந்துட்டு இங்கேருந்து காரில் வந்து ப்ரூனேக்கு வந்து போயிடுவாங்க. அந்த மாதிரி அவங்க நிறைய டைம் பண்ணியிருக்கிறதுனால தான் இந்த ஆப்ஷன் வந்து நமக்கு கொடுத்தாங்க. இப்போ வந்து மலேசியா வரத்துக்கு அவங்களுக்கும் விசா தேவையில்லை அப்படிங்கிறதுனால என்னோடய சிஸ்டர் அவங்க ஃபேமிலி எல்லாருமே வந்து மலேசியா உள்ளே வந்துடுவாங்க. அதாவது மீரிக்கு வந்து வந்துடுவாங்க. ஸோ அங்கே வந்து ஒரு நாள் இருந்துட்டு நாளைக்கு நைட் நான் வந்து கிளம்பணும்.
ஃப்ளைட்லேருந்து இறங்கி ஏர்போர்ட் உள்ளே வந்ததுமே இங்கே வந்து இமிக்ரேஷன் வந்து இருக்குது. நான் வந்து டொமஸ்டிக் ஃப்ளைட் தானே, இமிக்ரேஷன்லாம் இருக்காது அந்த மாதிரி நினச்சிருந்தேன். ஆனால் அப்படி கிடையாது. சபா சரவா பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து வெஸ்ட் மலேசியாலேருந்து ஐசி ஹோல்டர் ட்ராவல் பண்ணி வந்தால் கூட அவங்களுக்கு வந்து த்ரீ மந்த்ஸ் தான் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. ஒரு பேப்பர் மாதிரி வந்து கொடுத்துட்றாங்க, எப்போ வந்து என்ட்ரு ஆயிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. அதை வந்து நம்ம திரும்பி ரிட்டர்ன் போகிறப்ப அந்த பேப்பர் கண்டிப்பாக வந்து நம்ம இங்கே கொடுத்தாகணும். மற்றபடி வந்து ஃபாரினர்ஸ்க்கெலாம், அதாவது ஃபாரினர்ஸ் பிஆர் ஹோல்டர் கூட வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி டேஸ் மட்டும்தான் வந்து இங்கே ஸ்டே பண்ண முடியும். இந்த விஷயம் வந்து எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு எனக்கு தெரியல. அதனால தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். எனக்கு வந்து இந்த விஷயம் இதுக்கு முன்னாடி தெரியாது, இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்து தெரியும். ஃபாராமாக்கு வந்து ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் போல், அவங்க தான் வந்து எனக்கு இந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து சொன்னாங்க. எனக்கு வந்து தெரியாது. இப்போ வந்து நம்ம லக்கேஜ் எடுக்கிறதுக்காக வந்தாச்சு. ஆஸ் யூஷுவல் தசீம் குட்டி தான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து நிற்கிறாரு. நம்ம ஊருக்கு போன வீடியோலேயே வந்து பார்த்துருப்பீங்க, அவன் தான் லக்கேஜ்லாம் வந்து கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி இது நம்மளோடது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான்.
கொத்தா எடுத்துரு, அவ்வளோதான்.
அவ்வளோதானே ஃபரா? லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு வெளியில் வந்தாச்சு. தங்கச்சி பிள்ளைங்க எல்லாரும் வந்து நம்மளை அழைக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க.
Finger.
தசீம் இங்கே பாரு.
Three,
ஸோ காரு வந்து நம்மளை அழைக்கிறதுக்கு வந்துருச்சு. மச்சான் தான் வந்து காரை ஓட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம நேராக எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு போயிட்டு பிள்ளைங்களாம் யாரும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல அப்படிங்கிறதுனால பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட போகிறாங்க. எத்தனை தடவைடா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவீங்கன்னு நினச்சிடாதீங்க. நாங்கள் வந்து ஃப்ளைட்டில் சாப்பிட்டோம். ஆனால் இங்கே வந்து பிள்ளைங்க யாரும் இங்கே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல அப்படிங்கிறதுனால ஏதாவது ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போயிட்டுருக்குறோம். இந்த ஊருக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன் அப்படிங்கிறதுனால இந்த ஊரையும் அப்படியே லைட்டாக சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா எங்களுக்கு வந்து வீடு வந்து புக் பண்ணியிருந்தோம்ல, மூணு மணிக்கு தான் செக்இன் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது வரைக்கும் எங்கேயாவது சுற்றிட்டு தான் இருக்கணும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா டென் தேர்ட்டி தான் ஆகுது. இங்கே பார்த்தீங்கன்னா welcome to Brunei நம்மளே வர வைக்கிற மாதிரி இருக்குல்ல.
Sarva, welcome to Borneo R T two zero two.
நீ உட்காந்துக்கிறியா?
இந்த சரவா சபா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய ஸ்டேட் இது. இன்றைக்கி ஒரு நாள்லேயே வந்து ஃபுல்லாக சுற்றிலாம் பார்த்துட முடியாது. நம்ம இங்கே வந்ததே வந்து பிள்ளைங்களோட இருந்துட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்திருக்கிறேன். ஏன்னா நாளைக்கு வரைக்கும் அந்த கிட்ஸோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருக்கிறேன். மற்றபடி வந்து இங்கே சுற்றி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வரல. இன்னும் என்ன இருக்குது அப்படிங்கிறதும் எனக்கு வந்து அந்த அளவுக்கு பெருசாக தெரியல. கேகேன்னு ஒரு பிளேஸ் இருக்குது, அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அங்கே வந்து போகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு ஆறு மணி நேரம் கிட்ட ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். நமக்கு இருக்கிறது இந்த ஒரு நாள் தானே அப்படிங்க சொல்லிட்டு பெருசாக நாங்கள் எங்கேயுமே வந்து போகலை. இங்கேயே இப்படி பக்கத்தில் இப்படியே சுற்றி பார்த்துட்டு நம்ம வந்து ரூமுக்கு போயிடலாம் அப்படின்னு இருக்கிறோம். இங்கே வந்து வீட்டுக்கான ஐட்டம்ஸ்லாம் வந்து ஒரு ஹோல்சேல் கடை மாதிரி இருந்தது. சரி என்னெல்லாம் இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்குறேன். இந்த பிளேட்லாம் நம்ம ஏற்கனவே நம்ம வந்து கேரள வாங்கியிருந்தோம்ல, அதே மாதிரி பிளேட்ஸ் தான். ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு, நிறையாவும் வந்து வச்சுருந்தாங்க. ஆனால் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது. நம்ம கேஎல் கம்பேர் பண்ணுறதுக்கு எனக்கு இங்கே எல்லாமே வந்து ப்ரைஸ் கொஞ்சம் கூடவாகவே எனக்கு தெரிஞ்சுது. அதாவது புருனேல இருக்கிறவங்க இங்கே பக்கமாக இருக்கிறதுனால அவங்க வந்து வாங்குறதுக்கு ப்ரைஸ் வந்து ஓகேவாக இருக்கும். ஆனால் நம்ம கேஎல்லேருந்து இங்கே வந்து வாங்கிட்டு போகிற அளவுக்கு ப்ரைஸ் வந்து கம்மியாக இல்லை, எல்லாமே ப்ரைஸ் அதிகமாக இருந்துச்சு அப்படிங்கிறதுனால எதுவும் இங்கே வாங்கலை, சும்மா பார்த்துக்கிட்டு இருக்கோம். என் தங்கச்சி தான் கொஞ்சம் கொஞ்சம் ஜாமான் வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தா. அவளுமே வந்து மீறிலாம் வந்து பெருசாக சுற்றி பார்த்தது கிடையாதான். ஏர்போர்ட் வந்துட்டு அப்படியே ஃப்ளைட் ஏறி வந்துடுவோம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தா. இப்போ தான் இந்த கடைக்கெலாம் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தா. இந்த கடையிலையும் நிறைய ஐட்டம்ஸ் வந்து வச்சுருக்குறாங்க, ரொம்ப அழகாக இருக்குது எல்லாமே பார்க்குறதுக்கு. ஆனால் வந்து விலை கூடவாக இருக்கிறதுனால நான் வந்து பெருசாக எதுவும் வாங்கலை. மூணு மணி வரைக்கும் டயத்தை ஓட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கடைக்குள்ளே வந்து வேடிக்கை பார்த்துட்ருக்குறோம். சும்மா விண்டோ ஷாப்பிங் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நெக்ஸ்ட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப போரிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பக்கத்துலேயே இருக்கிற ஒரு மாலுக்கு தான் வந்து வந்திருக்கிறோம். இங்கே பிள்ளைங்க விளையாடுறதுக்கான செக்ஷன் இருக்குல்ல, அங்கே போய் பிள்ளைங்களை வந்து விட்டாச்சு. அவங்க கொஞ்சம் ஜாலியாக விளையாடிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து பிள்ளைங்களை அழைச்சிட்டு போய் விட்டாச்சு. வெளியில் வந்து சுற்றிட்டு இருக்கலாம் அப்படின்னு பார்த்தா சரியான வெயில், வெளியில் சுத்தமாக நிற்கவே முடியல, அந்த அளவுக்கு வெயிலாக இருக்குது. கேஎல்லையும் ரொம்ப வெயிலாக தான் இருந்துகிட்ருக்கு, ஊர்லேயும் நல்லா வெயில் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து வேறு யாருமே பெருசாக விளையாடல, நம்ம பிள்ளைங்க நாலு பேர் மட்டும் தான் வந்து விளையாடிட்டு இருக்கிறாங்க. அங்கே வந்து ட்ரம்பலின் மாதிரி வச்சுருக்குறாங்க, அதில் தான் வந்து நமிக்கு வந்து கு குதிச்சிட்டு இருக்கிறான். ஆ ஓகே.
இங்கே வந்து ஒரு கேம் வந்து பிள்ளைங்களாம் விளையாடிட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. இந்த பால் எல்லாத்தையும் வந்து அதில் போடுறாங்க. அது மேலே அப்படியே காற்றுல பறந்து மேலே போகிற மாதிரி இருக்குது. ஸோ ஒரு ரெண்டு மணி வரைக்கும் இங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ரெண்டு மணிக்கு வந்து இங்கேருந்து கிளம்பியாச்சு. ரொம்ப தூரமாக இருந்தாலும் இருக்கும் அப்படின்னு நினச்சி கிளம்பியிருந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரூம் வந்து ஏர்போர்ட் கிட்டேயே தான் இருந்துச்சு. அங்கே எங்கேயோ சுற்றிட்டு கரெக்டாக ஏர்போர்ட் கிட்ட தான் வந்து ரூம் இருக்குது. அதாவது வீடு வந்து புக் பண்ணியிருந்தோம். வீடு வந்து ஏர்போர்ட் கிட்ட தான் இருக்குது. இந்த சரவாவில் வந்து பார்த்திங்கன்னா வீடெல்லாம் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அங்கங்கே வந்து வீடு கட்டி வச்சுருக்குறாங்கல்ல, வீடெல்லாம் நல்லா பெருசு பெருசாக நல்லா அழகாகவே இருக்குது. நல்லா எல்லா பக்கமும் ஸ்பேஸ் விட்டு நல்லா ஸ்பேஷியஸாக வந்து வீடு வந்து கட்டியிருக்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து புக் பண்ணியிருந்தது வந்து பார்த்திங்கன்னா அப்பார்ட்மெண்ட் தான் வந்து புக் பண்ணியிருந்தோம். அங்கே தான் வந்து இப்போ போய்கிட்டு இருக்கிறோம். காட் போஸ்ட்டில் கீ வாங்கிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு வந்து போயாச்சு. வீட்டுக்கு வீடை வந்து திறந்துட்டுருக்காங்க. வீட்டுக்குள்ளே போய் பார்க்குறதுக்கே எக்ஸைட்டடாக இருந்தது, வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னு. அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் செம்ம டயர்டாக இருக்குது. எப்படா போயிட்டு வீட்டில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு இருந்தது. வீடு வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. வீடு உள்ளே வந்து ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சு. எங்களுக்கு வந்து பர்சனலாக வீடு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவ்வளோ அழகான வீடு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபோர் பெட்ரூம் உள்ள வீடு இது. இதில் வந்து ஒரு ரூம் மட்டும் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. மற்றபடி கிச்சன் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. கிச்சன் வந்து ஓப்பன் கிச்சன் தான். ஓப்பன் கிச்சனாக இருந்தாலுமே ரொம்ப நல்லா பெரிய கிச்சனாகவே இருந்தது. ஃபஸ்ட்டு நம்ம ரூம்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இது வந்து டைனிங் ஹால். இது ஹால் ஹாலோட சேர்ந்த மாதிரி ஒரு டைனிங் ஹால் இருந்தது. இது வந்து ஒரு பெட்ரூம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காமனாக ஒரு பாத்ரூம் வந்து காமனாக வச்சுருந்தாங்க. இது வந்து அடுத்த பெட்ரூம். ஆக்சுவலாக வீட்டுக்குள்ளே வந்தோடனே எனக்கு இந்த ரூம் எனக்கு இந்த ரூம்னு ஆளாளுக்கு பிரிச்சிட்ருக்காங்க. இந்த பெட்ரூமும் வந்து நல்லா ஒரு பெரிய சைஸில் இருந்தது. வீட்டுக்கு வெளியிலலாம் பார்க்கவுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. அந்த சைடில் இருக்கிறது எல்லாமே தனித்தனி வீடு தான். அதெல்லாம் இங்கேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் இங்கே வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி வீடு வந்து புக் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட நினச்சிருந்தோம்.
நெக்ஸ்ட்டு இங்கே இருக்கிறது தான் வந்து மாஸ்டர் பெட்ரூம். அதே மாதிரி வார்ட்ரூம் எல்லாமே நல்லா பெருசாக நிறையாவே இருந்தது. ஆனால் வந்து நம்ம இங்கே ஸ்டே பண்ண போகிறது என்னமோ ஒரு நாள் தான் அப்படிங்கிறதுனால நாங்கள் எதுவும் பெருசாக திங்ஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு வரல. இந்த ரூமில் வந்து ஒரு குயின் பெட் அப்புறம் ஒரு சிங்கிள் பெட் வந்து போட்டிருக்கிறாங்க. எக்ஸ்ட்ராவாக எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரு சிங்கிள் பெட் வந்து கீழே வந்து போட்டிருக்காங்க. நாங்கள் வந்து மொத்தம் எட்டு பேரும் இருக்கோம் அப்படிங்கிறதுனால எட்டு பெட் வந்து இருக்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. இங்கேருந்து நேராக அங்கே தெரிகிறது வந்து ஏர்போர்ட். அதாவது அங்கே ஒரு பிளாக் தெரியுதுல்ல, அதுக்கு பின்னாடி வந்து ஏர்போர்ட் தான் இருக்குது. ஸோ ஏர்போர்ட்டுக்கு வந்து ரொம்ப கிட்டவே இருக்குது இந்த வீடு. அதே மாதிரி கீழேயும் வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்குது. பிள்ளைங்க வந்து ஒரு நாள் ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிவிடுவாங்க இந்த ஸ்விம்மிங் பூல்லையே. ஸோ இப்படி தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கிச்சன் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தலாம். கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து வச்சுருக்குறாங்க. மைலோ, அப்புறம் மேகி, அப்புறம் தண்ணி, இது எல்லாம் வச்சுருக்குறாங்க. அப்புறம் இங்கே பக்கத்துலேயே ப்ரைஸ் லிஸ்ட்டும் சேர்த்து வச்சுருக்குறாங்க. எது எல்லாத்துக்கும் என்னென்ன விலை அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. அதெல்லாம் நாங்கள் எதுவுமே எடுக்கவே இல்லை. தண்ணி மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டோம். அதுக்கு மட்டும் வந்து காசு வந்து கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் வந்து ஃபுல்லாக நிறையா கேபினெட்ஸ் வந்து கிச்சனில் அடித்து வச்சுருக்குறாங்க. அப்புறம் ஒரு ஃப்ரிட்ஜும் வந்து ஒரு பெரிய சைஸ் ஃப்ரிட்ஜ் வந்து வச்சுருக்குறாங்க. ஹோம் ஸ்டேயில் இவ்வளோ பெரிய சைஸ் ஃப்ரிட்ஜ் வந்து நான் இங்கே தான் பார்த்துருக்குறேன். அப்புறம் நெக்ஸ்ட் இங்கே வந்து வெட் கிச்சன் இருக்குது. வெட் கிச்சனும் நல்லா வசதியாக சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி ஒரு வீடு இருந்தால் சூப்பராக இருக்குமே அப்படின்னு நாங்கள்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம். இங்கே வந்து ஒரு டாய்லெட் இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்குறாங்க. க்ளோஸில் ஓப்பனில் தான் இருக்குது, ஆனால் யூஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி எழுதி ஒட்டியிருக்கிறாங்க. இங்கே வந்து ஸ்டவ் அப்புறம் வாஷிங் மிஷின் எல்லாமே இங்கேயே இருக்குது. வீடை தான் ரொம்ப நேரமாக நாங்கள் வந்து சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். வீடெல்லாம் சுற்றி பார்த்து முடிச்சதுக்கப்புறமா எல்லாருக்குமே செம்மையாக பசி வந்துருச்சு. என்னோடய தங்கச்சி வந்து புரூனைலேருந்து வரப்போவே வந்து சாப்பாடு எல்லாம் சமைச்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஏன்னா யூஸ்வலாக அவங்க மீறிக்கு வரப்போ வந்து சாப்பாடு சமைச்சு எடுத்துகிட்டு தான் வருவாங்களாம். ஏன்னா இங்கே வந்து அந்த அளவுக்கு ஹலால் ஃபுட் வந்து கிடைக்கல. நிறைய இடத்துல நம்ம கேரளாலாம் வந்து அங்கங்கே சாப்பாடு கடை வந்து இருக்கும். ஆனால் இங்கே வந்து அந்த மாதிரி இல்லை. ரெஸ்டாரண்ட்லாம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நாங்கள் ஃப்ரைட் சிக்கன் மட்டும் வந்து கடையில் வாங்கிட்டு வந்துட்டோம் வரப்போ. மற்றபடி இங்கே கேஎஃப்சி, மெக்டொனால்ட் அந்த மாதிரி தான் இருக்குது. மற்ற சாப்பாடெல்லாம் வந்து இங்கே பெருசாக வந்து ஹலால் ஃபுட் இருக்கிற மாதிரி தெரியல. ரொம்ப வந்து நம்ம தேடி போய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு வந்து சமைச்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இங்கே வந்து கீழே வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்குல்ல, அதை தான் வந்து பிள்ளைங்க கூப்பிட்டு காமிச்சிட்ருக்காங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறமா போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். என்னோட தங்கச்சி வந்து கட்டி சோறு, முறுக்கு, அப்புறம் முட்டை, உருளைக்கிழங்கு, சம்பால் இதெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தா. அதை தான் நாங்கள் வந்து இப்போ லஞ்சுக்கு சாப்பிட்றோம். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. இப்போ டைம் வந்து ஈவினிங் வந்து சிக்ஸ் தேர்ட்டி கிட்ட ஆகிடுச்சு. கொஞ்ச நேரம் நல்லா தூங்கி எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சதுக்கப்புறம் காஃபி தான் வந்து போட்டுட்ருக்குறோம். புருனேலேருந்து வரப்பவே வந்து பால், சீனி, அதுக்கப்புறம் காஃபி தூள் இது எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தா. இப்போ காஃபி தான் வந்து இங்கே சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு.
ஏழு மணி இருக்குமா?
இந்த வீட்டில் வந்து சமைக்கிறதுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே வந்து இங்கேயே வச்சுருக்கிறாங்க. ரெண்டு மூணு பாட்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரைஸ் குக்கர் இது எல்லாம் கூட வந்து இங்கே வச்சுருக்கிறாங்க. நாங்கள் வந்து இப்போ ஈவினிங் வந்து காஃபி தான் வந்து போட்டுட்ருக்குறோம். சரி ஓகே, காஃபி போடுறதுக்கு தேவையான திங்ஸும் வந்து இங்கே இருந்தது. அதாவது காஃபி தூள் இதெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். சமைக்கிறதுக்கான திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தால் கூட இங்கேயே சமைச்சு சாப்பிட்டுக்கலாம் போல் அந்த மாதிரி இருந்தது. நாங்கள் காஃபி போட்டுட்ருக்கிற இந்த டைமில் தான் எங்களுக்கு வந்து ஒரு நியூஸ் வந்தது. என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நைட் வந்து நான் கிளம்புற மாதிரி ஃப்ளைட் இருந்துச்சுல்ல, நான் வந்து இறங்குனேன்ல இங்கே சரவால, அதுதான் நான் அதுதான் இங்கே வந்த லாஸ்ட்டு ஃப்ளைட்டு. அதுக்கப்புறம் ஃப்ளைட் வந்து எல்லாமே வந்து கேன்சல் பண்ணிட்டாங்களாம். எல்லா ஃப்ளைட்டும் வந்து கேன்சல் ஆகிடுச்சு அப்படிங்கிற நியூஸே வந்து எங்களுக்கு அப்புறம் தான் வந்தது. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுனே எங்களுக்கு சுத்தமாக தெரியல. எப்படி நான் திரும்பி வந்து நான் கேஎல் போக போகிறேன் அப்படிங்கிறதே எனக்கு சுத்தமாக தெரியல. எப்படி அதாவது ஃப்ளைட் எதுவுமே இல்லை, நாளைக்கும் இல்லை நாளை மறுநாளும் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து நியூஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சு. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வால்கனோ வந்து இந்தோனேஷியாவில் வந்து வெடிச்சிருச்சான். அதனால இங்கே எல்லா ஃப்ளைட்டும் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ப்ரூனைலேருந்து கூட ஃப்ளைட் வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து நியூஸ் வந்து வந்துருந்துச்சு. ரொம்பவே வந்து அதிர்ச்சியாயிடுச்சு. என்னடா பண்ணுறது, எப்படி நம்ம போக போகிறோம், ஒரு நாள் தானே இங்கே வந்து வீடு புக் பண்ணியிருக்கோம், அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளைக்கு தேவையான திங்ஸ் மட்டும் தான் நாங்கள் எடுத்துகிட்டும் வந்திருந்தோம், என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது சுத்தமாக தெரியல. ரெண்டு நாள் மூணு நாள் வரைக்கும் ஃப்ளைட் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கண்டினியூ பண்ணுறேன். இதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.